Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நாம் குசேலர் தினத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். குசேலர் கிருஷ்ணரின் இளவயது நண்பர். குசேலரும் கிருஷ்ணரும் கோகுலத்தில் உள்ள குருகுலத்தில் இளவயதில் ஒன்றாக படித்தவர்கள். சுதாமா என்பது குசேலரின் இயற்பெயர். குசேலம் என்றால் கிழிந்த ஆடை என்பது பொருள். குசேலர் என்றால் கிழிந்த ஆடை அணிந்தவர் என்ற பொருளில் கேலியாக குசேலர் என்றனர் குசேலரின் நண்பர்கள். குருகுல கல்வி முடித்தவுடன் கிருஷ்ணர் துவாரகை சென்று விட்டார். குசேலர் குருகுலத்தில் தம் குல வழக்கப்படி வேலை செய்து வந்தார். குசேலர் மனைவி சுசீலை. இவர்களின் இல் வாழ்க்கையில் பல குழந்தைகள் பிறந்து குடும்பம் பெரிதானதால் வேலைக்கேற்ற வருமானம் கிடைக்காததால் வறுமை அதிகரித்தது. ஒருமுறை குசேலர் ஊரில் கிருஷ்ணரின் வள்ளல் தன்மை பற்றி அனைவரும் பேசினர். தன்னை நாடி வருபவர் அனைவருக்கும் பொன்னும் பொருளும் அள்ளி அள்ளி கொடுப்பதாக கூறினார்கள். உடனே சுசீலை குசேலரிடம், நீங்களும் உங்கள் நண்பரை பார்த்து வாருங்கள் என கூற, முதலில் தயங்கிய குசேலர் வெறுங்கையுடன் போக மனமின்றி அவருக்கு பிடித்த அவலை பக்கத்து வீடுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கொண்டு ஒரு பழைய கந்தல் துணியில் சிறிய மூட்டையாக கட்டிக்கொண்டு துவாரகை சென்றார். குசேலர் வந்த தகவல் அறிந்த கிருஷ்ணர் குசேலரை அழைத்து தன்னுடைய சிம்மாசனத்தில் அமரச் செய்து அவரது கால்களை மஞ்சள் நீரால் கழுவி உபசரித்து பல்சுவை உணவு கொடுத்தார். செல்வ செழிப்புடன் இருக்கும் கிருஷ்ணருக்கு எப்படி கிழிந்த துணி மூட்டையில் உள்ள அவலை கொடுப்பது என தயங்கிய குசேலரை கவனித்துவிட்ட கிருஷ்ணர் குசேலர் மறைத்து வைத்திருந்த அவல் மூட்டையை பிடுங்கி, எனக்கு பிடித்த அவல் கொண்டு வந்துள்ளாயே என ஆனந்தத்துடன் சாப்பிட ஆரம்பித்தார். வாயில் ஒரு பிடி அவல் போட்டவுடன் அட்சயம் என உச்சரித்தார் கிருஷ்ணர். மறுவினாடி கிராமத்தில் இருந்த குசேலர் வீட்டில் வசதிகள் பெருகின. குசேலரின் மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு நல்ல உணவு, உடை, ஆபரணமும் கிடைத்தது. குசேலரின் வீடு மாளிகையாக மாறியது. குசேலர் கிருஷ்ணரை தரிசிக்க ஆவலுடன் அவல் கொண்டு சென்ற நாள்தான் தனுர் மாதமாகிய மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை. கிருஷ்ணர் குசேலருக்கு அனுக்கிரகம் செய்த நாள்.
குருவாயூர் குருவாயூரப்பன் கோவிலில் மார்கழி மாத முதல் புதன்கிழமையை குசேலர் தினமாக கொண்டாடுகின்றனர். குருவாயூரப்பன் கோவிலில் குருவாயூரப்பனுக்கு அவலும் அவல் பாயாசமும் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. குசேலர் தினத்தன்று குருவாயூரப்பன் கோயிலுக்கு பக்தர்கள் தங்கள் காணிக்கையாக அவலும் அச்சு வெல்ல கட்டியும் கொண்டு வந்து வணங்குவது வழக்கம். வீட்டிலும் குசேலர் தினமான மார்கழி மாத முதல் புதன்கிழமை அன்று கிருஷ்ணர் படத்தை துளசி, பவளமல்லி, ஊதா சங்குப்பூ மலர்களால் அலங்கரித்து விளக்கேற்றி அவல் அவல் பாயாசம் வைத்து படைத்து குபேர சரித்திரம் படித்தால் செல்வம் பெருகும். கிருஷ்ணருக்கு படைத்த நெய்வேத்தியத்தை மற்றவர்களுக்கும் பிரசாதமாக கொடுப்பது சிறப்பு. இவ்வாறு கொடுப்பதால் கிருஷ்ணர் குசேலருக்கு அருள் புரிந்தது போல் நமக்கும் அருள் புரிவார் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.